பொறாமை போட்டி நிறைந்த இந்த உலகத்தில் மனிதர்கள் மனுஷிகளாகிய நாம் வாழும்போது அநேக விதமான காரியங்கள் என்ன செய்யும்னா நடந்து கொண்டிருக்கும். அதில் மனிதர்கள் மனுஷிகள் நம்மளை குறித்து என்ன செய்வாங்கன்னா பேசுகிற காரியம், ஆமேன், அந்த பேசின காரியம் அது தீய காரியமாக இருக்கலாம். ஆமேன். நன்மையான கே ஏதுவான காரியமாக இருக்காது. ஆனால் அப்படி இருக்கின்ற போது அந்த மனிதர்கள் பேசின அந்த வார்த்தையானது நம்மளை ஒவ்வொரு நாளும் என்ன செய்யும்னா அது சுட்டு கொண்டே இருக்கும். ஆமேன். ஆண்டவருடைய வார்த்தை இப்படியாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தை வார்த்தை என்பது எப்படி என்று சொன்னால் வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்து தான் வார்த்தை. அந்த வார்த்தை அமேன் நல்ல அமேன் மருந்தாக காணப்படுகிறது. அமேன். அது ஒரு மனுஷனுடைய உள்ளத்திலே அது காயப்பட்டிருந்தாலும் அந்த காயத்திற்கேற்ற மருந்தாக அமேன் அவருடைய வார்த்தையானது காணப்படும் போது அந்த வார்த்தையை நம்ம உட்கொண்டு அந்த வார்த்தையின்படியாக செயல்படுகின்ற போது அமேன் இந்த மனிதர்கள் பேசுகின்ற பேச்சை நாம் நினைக்க மாட்டோம். கர்த்தர் நம்மை குறித்து என்ன சொல்கிறார் என்று சொல்லி அதை குறித்து நினைப்போம். அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். ஆமேன்.